Hi, welcome to Asha Universe. இன் இன்றைக்கி சண்டே வந்து நம்ம ஸ்பெஷல் வந்து என்ன பார்க்க போகிறோன்னா மீன் குழம்பும் மீன் வறுவலும் தான். அது நானே இன்றைக்கி முழுக்க முழுக்க மெனக்கட்டு செய்ய போகிறேன். எப்படி இருக்குன்னு குழம்பு டேஸ்ட் பண்ணி அம்மா உங்களுக்கு ஃபைனலாக சொல்லுவாங்க நான் வச்சது எப்படி இருக்குன்னு. சரி, எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு பன்னெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். அப்புறம் இது எல்லாமே வந்து நம்ம வறுக்கிறதுக்காக எடுத்துக்கிட்டோம். கடுகு கொஞ்சம், வெந்தயம் கொஞ்சம், இவ்வளோ சேர்த்தாலே போதும். முக்கியமாக சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ இதை வறுக்க ஆரம்பிச்சு இப்போ இதை வறுக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ மிளகு வறுபட்டுருச்சு. என்கிட்ட கொத்தமல்லி இல்லை, அதனால் வந்து நான் கொத்தமல்லி தூள் கடைசியாக சேர்த்துக்கிறேன். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க, ஏன்னா இதில் அனல் நல்லாவே இருக்குது. இப்போ மிளகாய் வறுத்ததுக்கப்புறம் நம்ம கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கிட்டோம். உங்ககிட்ட கொத்தமல்லி இருந்ததுன்னா நீங்கள் மிளகாய் வந்து வறுக்கும் போதே அதிலே நீங்கள் போட்டு கொத்தமல்லியை வறுத்துக்கலாம். இப்போது அது வறுத்ததை நம்ம தனியாக எடுத்து வச்சாச்சு. அதை வந்து நம்ம இப்போ அரைச்சிக்கலாம். அதுக்கு இடையில ஒரு எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளி வந்து நம்ம ஊற வச்சு வச்சுக்கலாம். இப்போ வந்து மீன் குழம்புக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அதை வறுத்தரலாம். அதுக்கப்புறம் இது இடையில இப்போ வந்து ஒரு இருபது பல்லு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட பெரிய வெங்காயம் தான் இருக்குன்னா நீங்கள் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சரி, இப்போ அடுத்து வந்து இந்த வெங்காயத்தை கொஞ்சம் நறுக்கிட்டு தூளாக நறுக்கிட்டு நம்ம குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ இதை வறுத்ததை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூடவே சும்மா ஒரு மூணு சில்லு தேங்காய் பீஸு, அப்புறமா தக்காளி வந்து ஒரு ரெண்டு பழம். சைஸ் வந்துட்டு சின்னதாக இருந்தால் ரெண்டு பழம் எடுத்துக்கோங்க. ரொம்ப பெருசாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பழம் எடுத்தாலே போதும்.
இப்போ இந்த பொடி அரைச்சதில் இதில் மூணு சில்லு தேங்காவை போட்டுக்கலாம். இந்த தக்காளி பழத்தையே கட் பண்ணி இதிலே போட்டு நம்ம மொத்தமாக சேர்த்து அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். நல்லெண்ணெய் வந்து ஆறு டேபிள் ஸ்பூன் பக்கம் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ வந்து நம்ம கடுகு போட்டுக்கலாம். அது கூட சீரகமும் போட்டுக்கலாம். கடுகு சீரகம் பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயத்தை இதில் போட்டு வணக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வணங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்ச அந்த விழுதை வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ இது கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம இதில் குழம்புக்காக எடுத்து வச்ச மீன் துண்டுகளை சேர்த்துக்கலாம். ஏற்கனவே மீனில் வந்து மஞ்சத்தூள் உப்பும் போட்டு கழுவி வச்சது தான், அதனால் நான் மஞ்சத்தூள் வந்து சேர்க்கலை. இந்த ஸ்டேஜ்லேயே வந்து நம்ம காரம் உப்புலாம் சரியாக இருக்கான்னு பார்த்துப்போம். அதுக்கு தகுந்த மாதிரி தேவைன்னா நம்ம கொஞ்சம் காரமும் உப்பும் கொடுத்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி மூடி போட்டு கொதிக்க வைக்கலாம். கடைசியாக நம்ம புளி தண்ணி ஊற்றிடலாம்.
காரம்லாம் நல்லாவே ஜாஸ்தியாகவே இருக்குது. இப்போ வந்து இதில் கல் உப்பு கொஞ்சமாக நம்ம போட்டுடலாம். ஏன்னா தேவைக்கு தகுந்த மாதிரி நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம கொதிக்க விட்டுக்கலாம். இப்போது இது கூட வந்து இந்த ஒரு துண்டு கேரளா குடம்புளி போடுறேன். இதை நீங்கள் தேவைன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். இப்போது நம்ம புளி தண்ணியை ஊற்றிக்கலாம். இப்போ இது மூணு நிமிஷம் ஆச்சுங்க புளி தண்ணி ஊற்றி. இப்போ நம்ம எடுத்து பார்க்கலாம், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அம்மாவை டேஸ்ட் பண்ணி பார்க்குறதுக்கு சொல்லலாம். ஃபைனலாக கருவேப்பிலை தூவி இறக்கிடலாம். ஃபைனலாக வந்து மீன் குழம்பு ரெடி பண்ணியாச்சுங்க. அடுத்து வந்து நம்ம மீன் வறுவல் எப்படி செய்யலான்னு அதையும் நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். இப்போ வந்து அம்மா வந்து டேஸ்ட் பண்ணுறதுக்கு கூப்பிட்ருக்கேன். எப்படி இருக்குது நான் செஞ்சது அப்படின்னு சொல்லுவாங்க. சிரிக்கிறத வச்சு அப்படின்னு நினைக்கக்கூடாது. சரி பார்க்கலாமா? இல்லை கம கமன்னு சூடா மீன் குழம்பு.
கொதிக்க கொதிக்க ஊற்றி விடாத.
இல்லை இல்லை ஊதிய கொடுத்துட்றேன் இருங்க.
சூப்பராக இருக்குது,
உண்மையாலுமே சூப்பராக இருக்கா?
அருமையாக இருக்குது.
ரொம்ப சந்தோஷமாக இருக்கு எனக்கும். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் எல்லோரும் மீன் குழம்பு செஞ்சு பாருங்கள். இப்போ மீன் வறுவல் செய்கிறதுக்கு ஏற்கனவே மீன் துண்டில் வந்து மஞ்சத்தூள் உப்பு போட்டு கழுவி வச்சுருக்கு. அதனால் உப்பு வந்து தேவைக்காக கொஞ்சமாக யூஸ் பண்ணிக்கலாம்.
ஒரு அரை ஸ்பூன் மட்டும் போட்டுக்கிறேன். சில்லி பவுடர் போட்டுக்கலாம். ஒரு அரை பழம் லெமன் ஜூஸ் புழிஞ்சிக்கலாம். மா சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள்.
ம் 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 சூப்பர்.
மீன் வறுவல் ரெடி, மீன் குழம்பும் ரெடி. ம் ம்
ம் சூப்பராக இருக்குது.
உண்மையாலுமே நல்லா இருக்காமா?
நல்லா இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது, அருமையாக இருக்குது.
ஓகே
நான் கூட இவ்வளோ டேஸ்ட்டாக வைப்பேனான்னு தெரியல, அவ்வளோ சூப்பராக இருக்குது நீ வச்ச மீன் குழம்பு.
ஓகே, ரொம்ப நன்றி.
செம்ம மாஸ் மாஸாக இருக்குது.
சரி, ஓகேம்மா.
ம் இனிமேல் நீயே சமைச்சிருமா.
அப்போ வந்து
ம் ம் பாய்ங்க.
சரி பண்ணிடலாம். வியூவர்ஸ்க்கு பாய் சொல்லிடுங்க. இனிமேல் அடுத்த வீடியோவில்.
இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்குது.